இப்போ இறந்தவர்கள் முன்னாடி நடனம் ஆடிட்டு போகிறாங்க, தண்ணி அடிச்சுட்டு நடனம் ஆடிட்டு போகிறாங்க. அது வந்து நிறைய பேத்துக்கு குழப்பத்தை ஏற்படுத்தும். இப்படி ஒருத்தர் இறக்குறாங்க, அவங்க முன்னாடி எப்படி இவங்க மேளம் அடிச்சுட்டு நடனம் ஆடிட்டு போகிறாங்க, அது சரியாக தப்பாங்கிற குழப்பம் நிறைய பேத்துக்கு இருக்கும். நடனம் ஆடுவதில் தவறில்லை, ஆனால் அதில் சோக நடனம் என்று ஒன்று இருக்கிறது. சோகமாக பாட்டு பாடுறாங்க, ஒப்பாரி வைக்கிறாங்கல்ல, அது வந்து ஒரு சோகமான பாடல். துக்க வீட்டில் பாடுற பாடல் தான் ஒப்பாரி. அது மாதிரி நீங்கள் நடனம் ஆடுவதில் கூட அந்த துயரம் தெரிய வேண்டும். அதனால் நடனம் ஆடுவது தவறே இல்லை, ஆனால் அந்த நடனத்தில் ஒரு துயரம் தெரிய வேண்டும். இறந்தவர்களின் சோகத்தை வெளிப்படுத்துகிற நடனத்தை ஆட வேண்டும். சோகத்தை வெளிப்படுத்துகிற பாடலை பாட வேண்டும். நீங்கள் ஆடுகிற நடனம் என்பது அந்த சோகத்தை வெளிப்படுத்த வேண்டும். உங்களுடைய துயரத்தை அது வெளிப்படுத்த வேண்டும். இறந்துருக்கிறார் இவர் சும்மா சந்தோஷமாக ஆட்டம் ஆடிட்டு போகக்கூடாது, சந்தோஷமாக மேளம் அடிக்கிறது அதுதான் வந்து அருவருப்பானது. இப்போ நான் இப்போ நடனம் ஆடுறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா சந்தோஷமாக நடனம் ஆடுறாங்க. ஒருத்தர் இறந்து போயிட்டார் அப்படின்னா அவர் இறப்பை கொண்டாடுகிற மாதிரி நடனம் ஆடுறாங்க. அது வந்து ரொம்பவும் அருவருப்பான செயல். அது வந்து ஒருத்தர் ஒருத்தருடைய மரணத்தை கேவலப்படுத்துகிற மாதிரியான ஒரு செயல் இப்போ உள்ள நடனம்லாம். நடனம் ஆடுறது ஆடுறதுல தப்பு கிடையாது. ஆனால் நடனம் ஆடுவது எப்படி இருக்கணும்னா ஒரு உங்களுடைய துயரத்தை வெளிப்படுத்த வேண்டும். துயர துயரத்தை வெளிப்படுத்துகிற மாதிரி நடனம் ஆட வேண்டும். துயரத்தை வெளிப்படுத்துகிற மாதிரி பாடல் பாட வேண்டும். அந்த மாதிரி தான் நடனம் ஆட வேண்டும், பாடல் பாட வேண்டும். அப்போது எப்படி துயரத்தை வெளிப்படுத்துவது போன்று நடனம் ஆடுவது, எப்படி துயரத்தை வெளிப்படுத்துவது போன்று பாட்டு பாடுறது அப்படின்னா, நீங்கள் ஒருத்தர் இறந்து போயிட்டார், அது உங்கள் அப்பாவாக இருக்கலாம், அண்ணனாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், உங்களுடைய பிள்ளையாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம். அப்போ உங்களுக்கு ஒரு துயரம் இருக்குல்ல, அந்த துயரத்தோடு நீங்கள் ஆடினீங்கன்னா அது துயரம் நடனம் நடனம் தான். துயரத்தை வெளிப்படுத்துகிற நடனம். நீங்கள் உங்கள் மனசில் அவ்வளோ துயரம் இருக்குது அப்படின்னா அந்த துயரத்தோடு நீங்கள் என்ன பண்ணாலும் அது துயரத்தை வெளிப்படுத்துவதாகத்தான் அமையும். அதனால் நீங்கள் உங்களுடைய மனநிலை தான் அந்த நடனத்தை தீர்மானிக்கிறது. அது வந்து சோகமான நடனமா அல்லது மகிழ்ச்சியான நடனமா என்பதை எது தீர்மானிக்குதுன்னா உங்களுடைய மனநிலை தான் தீர்மானிக்கிறது. நீங்கள் ரொம்ப துக்கமாக இருக்கீங்க, அந்த நேரத்தில் நீங்கள் எதை பண்ணாலும் அந்த துக்கம்தான் அதிலிருந்து வெளிப்படும். நீங்கள் பேசினாலும் அதுதான் வெளிப்படும். நீங்கள் வந்து சிரி நீங்கள் வந்து சிரித்தால் கூட அதில் வந்து சோகம்தான் வெளிப்படும். அதனால் நீங்கள் ஒரு துக்கமாக இருக்கீங்க, உங்களுக்கு நெருங்கிய உறவினர் இறந்து போயிட்டார், ரொம்ப கவலையில் இருக்கீங்க, அழுதுகிட்டு இருக்கீங்க, அந்த நேரத்தில் நீங்கள் நடனம் ஆடினீங்கன்னா அது உங்களுடைய துயரத்தை தான் அது வெளிப்படுத்தும். அதனால் வந்து நடனம் ஆடக்கூடாது. நடனம் ஆடிவிட்டாலே, இறந்தவர்கள் முன்பு நடனம் ஆடிவிட்டாலே அது வந்து மகிழ்ச்சியாக, நடனம் என்பது மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிற விஷயம், ஒரு இன்பத்தை இன்பத்தை சந்தோஷத்தை வெளிப்படுத்துகிற விஷயம்னு நினச்சிக்காதீங்க. அது அனைத்து விதமான உணர்வுகளையும் வெளிப்படுத்த வெளிப்படுத்துவதற்கு நடனம் என்பது பயன்படும். நீங்கள் ந நடனத்தின் மூலம் துக்கத்தை, துயரத்தை, சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை, கவலையை, அப்புறம் வந்து கோபத்தை, பயத்தை, பொறாமையை, அப்படி என்ன வேணால் அனைத்து விதமான உணர்ச்சிகளையும் நீங்கள் வெளிப்படுத்தலாம். நீங்கள் ஒரு பாடல் பாடுறீங்க, ஒரு நடனம் ஆடுறீங்க, அப்போ உங்களுக்கு என்ன மாதிரியான மனநிலை இருக்கிறதோ அந்த மனநிலை தான் அந்த நடனத்தில் வெளிப்படும். அப்போது ஒரு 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 டான்ஸ் வந்து நீங்கள் நடனம் ஆடுகிறீர்கள், அது வந்து சோகமான நடனமா, சந்தோஷத்தை வெளிப்படுத்துகிற நடனமா, கவலையை வெளிப்படுத்துகிற நடனமா என்பதை எது தீர்மானிக்குதுன்னா, நீங்கள் நடனம் ஆடும்போது உங்களுடைய மனநிலை என்னவாக இருக்கிறது அதுதான் தீர்மானிக்கிறது. நீங்கள் ஆடுவது சோகமான நடனமா, துயரமான நடனமா, சந்தோஷமான நடனமா என்பதை எது தீர்மானிக்குது? நடனம் ஆடும்போது உங்களுடைய மனநிலை என்னவாக இருக்கிறது. நீங்கள் பயந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த பயத்தோடு நடனம் ஆடுறீங்க, பயம்தான் அந்த நடனத்தில் வெளிப்படும். கோபமாக இருக்கீங்க, அப்போ நீங்கள் நடனம் ஆடலாம். அப்போ நடனம் ஆடினா கூட அது கோபத்தை தான் வெளிப்படுத்தும். அந்த நடனம் என்பது கோபத்தை தான் வெளிப்படுத்தும். அதனால் ஒருத்தர் இறந்துட்டார் அப்படின்னா ரொம்ப சோகமாக இருக்கீங்க, நீங்கள் தாராளமாக நடனம் ஆடலாம். நீங்கள் நடனம் ஆடுவதால் உங்கள் துயரம் மாறிவிடாது. மாறாக உங்களுடைய நடனத்தில் உங்களுடைய துயரம்தான் வெளிப்படும். அதனால் வந்து ஒரு நடனத்தின் பொருள் என்ன அப்படின்னா, நடனத்திற்கு என்ன பொருள், ஒரு பாட்டுக்கு என்ன பொருள் அப்படின்னா உங்களுடைய மனநிலை தான் பொருள். நீங்கள் நடனத்தின் மூலம் கை அசைவுகள் மூலமாக உங்களுடைய மனநிலையை வெளிப்படுத்த வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் வா ஒரு பாட்டு பாடுறீங்க, அந்த பாடல் வரிகள் மூலம் உங்களுடைய சந்தோஷத்தை, கவலையை, சோகத்தை வெளிப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் துயரமாக இருக்கிறீர்கள், அப்போ நீங்கள் ந பாடுகிறீர்கள், அந்த பாட்டுக்கு அர்த்தம் தேவையே இல்லை. ஆனால் நீங்கள் வந்து துயரமாக இருக்கும்போது ஒரு பாட்டு பாடினாலே அது துயரமான பாடல். உங்களுடைய மனநிலை, உங்களுடைய உடல் உணர்வு அந்த நேரத்தில் எப்படி இருக்கிறது, எதை வெளிப்படுத்துகிறது, அதுதான் உங்கள் பாட்டில் வெளிப்படும். அதனால் நீங்கள் ஒரு பாட்டில் உள்ள வார்த்தைகள் மூலம் நீங்கள் உங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் பாட்டில் உள்ள வார்த்தைகள் மூலம், அதனால் பாடல் உள்ள வரிகளில், வார்த்தைகளில் கவனம் செலுத்தாதீர்கள். நீங்கள் வந்து பாடுறீங்க, ஆடுறீங்க, அதுதான் பாடணும்னு நினைக்கிறீங்க பாடுங்க, ஆடணும்னு நினைக்கிறீங்க ஆடுங்க. அது வந்து ஆடினாலே அது சந்தோஷம்னு நினைக்காதீங்க. அந்த நேரத்தில் உங்களுடைய மனநிலை என்னவா என்னவாக இருக்கிறதோ அதுதான் உங்கள் ஆடலில் வெளிப்படும். அதனால் வந்து நீங்கள் எப்போ வேணாலும் ஆடலாம். நீங்கள் ஒரு இறந்த வீட்டில் ஆடலாம். நீங்கள் துயரமாக இருந்தால், இறந்தவர் இறந்து விட்டாரே என்கிற துயரம் உங்களிடம் இருந்தால் அந்த நடனத்தில் உங்களுடைய துயரம்தான் வெளிப்படும். இறந்த வீட்டில் நீங்கள் பாடல் பாடலாம். நீங்கள் இறந்தவர், உங்களுடைய நெரு நெருக்கமானவர், உங்களுடைய உறவினர், உங்கள் குடும்பத்தார் இறந்து போயிட்டார், அதனால் நீங்கள் ரொம்ப கவலையாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய கவலை தான் அந்த பாடலில் வெளிப்படும். அதனால் அதற்கு தகுந்த வார்த்தைகளை தேட வேண்டிய அவசியம் இல்லை.
பாடல் வரிகளில் உங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்த அதற்கு தகுந்த வார்த்தைகளை தேட வேண்டிய அவசியம் இல்லை. சும்மா பாடுங்க. அதில் அந்த வா அந்த பாடலில் பொருள் தேவையில்லை, அது புரிந்து கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் பாடினாலே போதும். அந்த வா இன்னும் சொல்லப்போனால் அந்த பாடல் வரிகள் இருக்குல்ல, வார்த்தைகள் இருக்குல்ல, அது புரியவே கூடாது, அதுக்கு அர்த்தமே இருக்கக்கூடாது. அது வந்து அதில் வந்து எது அப்போ ஒரு பாடலில் உள்ள அர்த்தங்கிறது என்னென்னா, நீங்கள் என்ன மனநிலையில் இருக்கிறீங்க அதுதான் அதுதான் அர்த்தம். ஒரு பாடலுக்கான அர்த்தம் என்பது என்னவென்றால், பாடுகிறவர் என்ன மனநிலையில் இருக்கிறார், அதுதான் அவருக்கான அர்த்தம், அந்த பாடலுக்கான அர்த்தம். அவர் பாடுகிற அந்த பாடலுக்கான பொருள் என்னவென்றால், அர்த்தம் என்னவென்றால், அந்த பாடல் பாடுகிறவர் என்ன மனநிலையில் இருக்கிறார், சோகமாக இருக்கிறாரா, கவலையோடு இருக்கிறாரா, சந்தோஷமாக இருக்கிறாரா, அதுதான் அந்த பாடலின் அர்த்தம். அதனால் இறந்தவர் முன் இறந்தவர் ஒருத்தர் இறந்துட்டார், அவர் முன்னாடி நடனம் ஆடலாமான்னு ஆடலாம். ஆனால் நீ ரொம்ப சந்தோஷமாக இருக்க, உன்னுடைய எதிரி இறந்து போயிட்டாரு அப்படின்னு நினச்சிட்டு நீ ரொம்ப சந்தோஷமாக இருக்கன்னா நீ நடனம் ஆடினால் அந்த சந்தோஷம் வெளிப்படும். அப்போ மற்றவங்க, ஓஹோ இவர் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கான் போலுக்க, இவர் இறந்து போயிட்டார், அவ இவரோட இறப்பு இவனுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது போலுக்க, அதனால தான் அவன் நடனம் ஆடும்போது அந்த சந்தோஷம் வெளிப்படுகிறது அப்படின்னு கண்டுபிடிச்சிருவாங்க. கண்டுபிடிச்சா பரவாயில்ல அப்படின்னு நீ நினச்சேன்னா ஆடு. அதனால் நீங்கள் ரொம்ப கவலையோடு இருக்கீங்க, அவர் இறந்து போனவர் உங்கள் அப்பாவாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், ரொம்பவும் துக்கம் தாங்கவே முடியல, அழுதுகிட்டே இருக்கீங்க, அழுதுகிட்டே நடனம் ஆடுறீங்க. அப்போ அந்த நடனத்தில் அந்த துயரம் தான் வெளிப்படும். கதறி அழுது புரண்டுறீங்க, தார தாரையாக தண்ணி ஊற்றுது, முடியலை உங்களால், அந்த இழப்பை எப்படி தான் தாங்கிக்க போகிறீங்கன்னு தெரில. அது அந்த நேரத்தில் ஆடுறீங்க, ஏதோ பண்ணுறீங்க, ஆடுறீங்க. நீங்கள் ஆடுறீங்களா, அந்த ஆட்டத்தில் துயரம் தான் வெளிப்படும். அதை பார்க்குறவங்களுக்கும் ரொம்ப இன்னும் அதிகமாக அழுக வரும். அப்போது ஒரு சோகம் கூட ஒரு சோகத்தை அழகுபடுத்துறீங்க, ஒரு சோகத்தை அழகுபடுத்துறீங்க, அழகுடன் வெளிப்படுத்துறீங்க. அதான் கலைனா என்னன்னாக்கா, உணர்வுகளை அழகுபடுத்தி வெளிப்படுத்துவது என்று பொருள், அழகுபடுத்துதல் என்று பொருள். மேக்கப், உணர்வுகளுக்கு மேக்கப் போட்டால் எப்படி இருக்கும், அதுதான் கலைகள். கலைகள் என்பது அழகுபடுத்துதல் என்று பொருள். ஒரு வீடு இருக்குது, அது சும்மா வீடு, அதை அழகுபடுத்துறீங்களா, அது கலை உணர்வு. உங்கள் உங்களோட உடம்பு இருக்குது, ஓகே, நீங்கள் குளிச்சிட்டிங்க, அவ்வளோதான். ஆனால் வந்து ஒரு உங்கள் தலைமுடி எப்படி இருக்கணும், தலையில் ஒரு பூ வச்சுக்கிறீங்க, மூக்குத்தி ஏதோ ஒன்று போடுறீங்க, கையில் ஒரு வளையல் போட்டுக்கிறீங்க, இதெல்லாம் வந்து அழகுபடுத்துவது. அதனால் இயற்கையாகவே என்னுடைய உங்களுடைய உடல் அழகு தான், அதை மேற்கொண்டு அழகுபடுத்துறீங்க, அதை கொண்டாடுறீங்க, உங்கள் உடலை கொண்டாடுகிறீங்க. உங்கள் உணர்வுகளை கொண்டாடுவதற்கு பெயர் தான் கலைகள். உங்கள் உடல் அழகை நீங்கள் கொண்டாடுவதற்காக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்கள் கொண்டாட்டத்தை சந்தோஷத்தை வெளிப்படுத்துறதுக்காக அந்த உடலை உடலை அலங்கரிக்கிறீங்க, அழகுபடுத்துறீங்க, அணிகலன்களை அணிந்து கொள்கிறீர்கள். அது வந்து அழகுபடுத்துவதில்லை, அது அந்த உங்கள் உடலை நீங்கள் கொண்டாடுகிறீர்கள், உங்கள் அழகை கொண்டாடுகிறீர்கள். அப்படின்னா இயற்கையோடு இருக்காங்க, மேக்கப் போடலன்னா அழகு இல்லைன்னு அர்த்தமா? அதுதான் அழகு. அந்த அழகை நீங்கள் கொண்டாடுகிறீர்கள். இது என்னுடையது, அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதை நீங்கள் இன்னும் கொண்டாடுறீங்க. உங்கள் அது அதை எந்த அளவுக்கு பெருமையாக நினைக்கிறீங்க, அந்த பெருமையை பிறர் உணர வேண்டும் என்பதற்காக அந்த உடலை கொண்டாடுறீங்க. அதனால அந்த உடலை அழகுபடுத்துறீங்க. உங்கள் வீடு அதுக்கு அழகாக பெயிண்ட் அடிக்கிறீங்க. சும்மா வெள்ளை வெள்ளை சுண்ணாம்பு மட்டும் அடிக்கலாம், அதுவும் அழகு தான். பெயிண்ட் அடித்தா தான் அழகா? அப்படி இல்லை. உங்கள் வீடு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதை கொண்டாடுறீங்க. அதுக்காக வந்து நீங்கள் வெள்ளை அடித்து வண்ணம் அடித்து அந்த கொண்டாடுவது தான் அழகாக இருக்கிறது. இது என்னுடைய பிள்ளைன்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைக்கு தலை வச்சு பூ வச்சு பூ வச்சு தலை சீவி பூ வச்சு அதை கொண்டாடுறீங்க பாருங்கள், அது ஒரு அழகு, அது ஒரு அழகு. அது மாதிரி ஒரு ஒருத்தர் இறந்து போயிட்டார், அது உங்கள் அம்மாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், உங்களுக்கு ரொம்ப கவலையாக இருக்குது, தாங்கவே முடியலை, அவ்வளோ அழுகையாக இருக்குது. அப்போ அந்த நேரத்தில் சும்மா உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறத விட அந்த துயரத்தை நீங்கள் கொண்டாட வேண்டும். துயரத்தை வந்து பெருமையாக நினைக்கணும், பெருமையாக வெளிப்படுத்த வேண்டும். என்னால் தாங்கிக்க முடியல, எல்லா உணர்வுகளையும் பெருமையாக வெளிப்படுத்த வேண்டும், வெளிப்படையாக பதிய வைக்கணும். அப்போ இன்னும் அழுக அது இன்னும் அழகாக இருக்கும். அந்த துயரத்தை அழகுடன் வெளிப்படுத்துவது. அதனால் நடன இறப்பின் போது நடனம் ஆடுவது நல்ல விஷயந்தான். ஆனால் தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் யாருக்கும் யார் மேலேயும் பாசங்கிறதே இல்லை. சுயநலம் மிகுந்த அன்பு பாசமே இல்லாத உலகம் இது. இந்த இயந்திர அறிவியல் உலகம் அன்பு பாசமே இல்லாத உலகம் இது. கருணை, ஈவு, இரக்கம், மனிதத்தன்மையே இல்லாத கொடூரமான மனங்கள் உடைய மனித உயிர்கள் வாழுகிற உலகம் இது. அப்படிப்பட்ட மனநிலை இருக்கும் பொழுது அவர்கள் ஒரு மரண வீட்டில் ஆடுகிறார்கள். நட இன்னைக்கு கண்ணீரே வரமாட்டேங்குது நிறைய பேத்துக்கு. இப்படி இருக்கும்போது ஒரு வீ ஒருத்தர் இறந்து போயிட்டார். அந்த ம அந்த வீட்டில் ஆடுறாங்கன்னா அவங்க ஆடுற ஆட்டம் வந்து அந்த சாவை கொண்டாடுகிற ஆடுமா ஆட்டமாக இருக்கிறது. சாவில் வந்து அவங்க மரண சந்தோஷத்தை அனுபவிக்கிறார்கள். சாவின் மூலமாக சந்தோஷத்தை அனுபவிக்கிறாங்க. சந்தோஷத்தை அது வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து ஒரு சாவில் வந்து நடனம் ஆடுறாங்கன்னா அது வந்து சந்தோஷத்தை வெளிப்படுத்துவதாக இருக்கிறது. ஏன்னா இங்கே யாருக்கும் அன்பு, பாசம், கவலை, துயரம் எதுவுமே இல்லை. அப்படி இருக்கும்போது ஒருத்தன் அப்பா வந்து இங்கே வந்து மற்றவங்களுடைய து இன்பத்தை வந்து வெறுக்கிற ஒரு மனநிலை. மற்றவங்க சந்தோஷமாக இருந்துட்டால் அது பிடிக்கல, மற்றவங்க துன்பப்பட்டால் அதை கொண்டாடுறாங்க. ஆஹா, அவங்க வீட்டில் இன்றைக்கி ஒரு சாவு விழுந்துருச்சு, ஆ ஓகே, அப்படி தான், நல்ல விஷயம். அது அவங்களுக்கு அவங்களுக்கு கவலையான துயரமான விஷயமா இருக்குது. ஆனால் நிறைய பேர்த்துக்கு அது நல்ல விஷயமா இருக்குது, நல்ல விஷயமா. அதனால் என்ன பண்ணுறாங்க, அதனால் அந்த கொண்டாடுறாங்க, அந்த இன்பத்தை கொண்டாடுகிறார்கள். ஒரு சாவில் இன்பத்தை அனுபவித்து அதை கொண்டாடுவதாக அந்த நடனம் என்பது மக்களால் புரிந்து கொள்ளப்படுகிறது. அது அருவருப்பாக இருக்குது. ஒருவருடைய மரணத்தை கொண்டாடுவது அருவருப்பாக இருக்கிறது. ஒருவருடைய மன மரணத்தில் இன்பமுற்று அதை கொண்டாடுகிறார்கள். துயரம் என்பது இல்லாமல் அந்த சாவு செத்துட்டார் அப்படிங்கிற போது அதை பற்றி எந்த கவலையும் இல்லை. அவர் செத்தா என்ன, இருந்தா என்ன, எனக்கு சரக்கு கிடச்சிது, தண்ணி இதான் ஏதாவது குவாட்ரு வாங்கி கொடுத்தாங்க, நல்லா கிடச்சிது, அதனால் வந்து நல்லா சாப்பிட்டு நல்லா தண்ணி அடிச்சுட்டு டான்ஸ் ஆடுறேன். செத்துட்டாங்கனாலே எனக்கு சந்தோஷம்தான். சரக்கு யாராவது வாங்கி கொடுப்பாங்க, டான்ஸ் ஆடுவேன். அப்படிங்கிற மனநிலையில் தான் இந்த இறந்தவர்களுக்கு முன்னாடி நடனம் ஆடுகிறவர்களுடைய மனநிலை அப்படி தான் இருக்கிறது. அதனால் இறந்தவர்கள் முன் நடனமாடுவது தப்பே இல்லை. ஆனால் அந்த நடனத்தில் உங்களுடைய துயரம் வெளிப்பட வேண்டும். அப்போ தான் அந்த மரணத்துக்கு ஒரு அழகு, அந்த துக்கத்திற்கு ஒரு அழகு, அழகுடன் வெளிப்படுத்த வேண்டும். அதுதான் கலைகள் என்றால் என்னென்னா, உங்கள் உணர்வுகளை அழகுபடுத்தி வெளிப்படுத்துவது. தாலாட்டு பாடுறீங்க, தூங்க வைக்கிறீங்க, அப்போது அப்போ ஒரு தாலாட்டு ஒரு பாட்டு பாடி தூங்க வைக்கிறீங்க. அந்த மாதிரி ஒரு குழந்தைய வந்து கதை சொல்கிறது, இதெல்லாம் கலைகள்ங்கிறது என்னென்னாக்கா உங்களுடைய பாசத்தை அழகுபடுத்தி வெளி வெளிப்படுத்துவது, பெருமையுடன் வெளிப்படுத்துவது, கொண்டாடுவது, உங்களுடைய உணர்வுகளை கொண்டாடுகிற மனநிலை தான் கலைகள். கலைகள் என்றால் என்ன என்பதற்கு இதுதான் பொருள்.